ஊற்றிக்குங்க. சுட்ட தோசையா போட.
கை கழுவியா? என்ன அவ்வளோ நீ சாப்பிடலையா?
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு.
வீடியோ போட்டு
ஆமா, எப்போ வந்தீங்க?
இன்னைக்கு தான் வந்தேன்.
சரி சரி.
அக்கா சாம்பார். பாப்பா இட்லி நீ சாப்பிட்ற, மதியம் என்ன சாப்பிட்ற? பூரியா? 2 மணி சாப்பிட்றியா?
ஆ, சாப்பிட்டு விடுங்க. அப்படியே சாயிங்க மாமா, அப்பயே நல்லா இருக்கும்.
சாக்கியவா?
ஆ ஆ அப்படி.
கார்த்தி படத்தில் மாதிரியா? என்ன உங்களுக்கு ஒரு காய் காணா?
ஆ,
ஒரு காய் காணமாடா.
காய் சந்தையில இருக்குல்ல.
இந்த நக்கிற மாதிரி ஒன்றும் குறவு சுத்தமாக இல்லை.
இல்லையா? அஸ்தமா? நீங்க வந்து லேட்டு.
என்னென்ன இருக்கு கேட்டியா கடையில்?
என்னம்மா?
என்னென்ன இருக்கு?
கடையில இது அடுப்பு குடம் தண்ணி அதை விட விற்க முடியல. ஆமா, பிச்சு விடுங்க. ஆமா.
விற்க முடியலையா? ஐயோ ஐயோ. ஆம்லேட் வேணுமா? பாப்பா
இல்லை, ஆம்லேட்டு.
ஏன்
நான் முடிஞ்சா ஷூட்டிங்கு.
சுட்டி முடிஞ்சு. அண்ணே பாப்பாக்கு ஒரு ஆப்பாயில் உப்புலாம் போடுங்க. ம்
உப்புலாம் போட்டா நல்லா இருக்குமா?
அண்ணே அண்ணே பெப்பர் போட்டுறாங்க பிள்ளைக்கு, பாப்பாவுக்கு எதுவுமே வேணாம். ஆமாம் ஒரு ஆப்பாயில். ஆமாம்.
என்ன சொல்றீங்க? அதான் சம்பால.
ம் பாப்பா என்ன பிக்க முடியாது, உருண்டிக்கிற பிக்க முடியா? இல்லை அப்பா ஒரு வாய் சாப்பிடுவாரு.
என் அக்கா வச்சிருந்தாங்க பூரி, நல்லா இருந்துச்சு.
கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கு.
ஆ ஆமா.
ம் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ
லேட்டாகி போச்சுல.
ஆமா.
நல்லா இருக்கு.
ம்
கடைக்கு பிரி பிரி மாசம், பிரி மாசம் மாப்பிள்ள.
ம் ஆமா. ஆமா. ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் காசு கொடுத்து திங்கிறதீங்க.
இல்லை நீ போய் மைக்கு வாங்கணும்டா.
ஆ, வாங்கிட்டு கூட வந்துருவோம் சார். நேற்று வர முடியலைங்க, உடம்பு முடியலைங்க.
ஆமாம் இப்போ போகிறோம். நீ கூப்பிடணும்ல, விளக்க நான் கூப்பிடல.
நீங்க வரணும் மாமா.
என்ன சாமி குடி குடி. உனக்கு வேணான்னா மாமா கொஞ்சம் சாப்பிடுவியா? ம் ஒரு வாய்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு இட்லி. அண்ணே சட்னி ஊற்றுனேன்.
சட்னி வைக்கிறதா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இங்கே வைங்க சட்னி ஊற்று. எனக்கு வைங்க. ஆப்பாயில் எனக்கு ஒரு ஆப்பாயில்.
உப்பு போட்டா?
அண்ணா உப்பு போடாமல் எனக்கு ஒரு ஆப்பாயில்.
பெப்பரு
ரெண்டு ஆப்பாயில உப்பு போடாத, ஒரு ஆப்பாயில பெப்பர் பொடி உப்புமே போடாத.
ஆமாம்,
என்ன சேனலா?
என் சேனல் பாருண்ணே, Madurai Meesai Mani.
மீசமணி.
Meesai Mani.
Madurai மீசமணியா?
ஆ சரி சரி.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
Sri Lakshmi store.
ஆ இங்கே வரு. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
Sri Lakshmi store.
அங்கே பார்த்து சொல்லு.
Sri Lakshmi store.
ஆ அதானே. அப்புறம்
Oomachikulam, Madurai 14.
அப்புறம் இணைந்து வழங்குவோர்
ஆச்சி மட்டன் பாத்திரை கடை,
ஆ அப்புறம் ஊமச்சி
ஊமச்சிக்குளம்.
எப்படியாம்மா?
நீ எப்படி கூணாலும் தரமாட்டாங்க காசு. நீ போய் வசூல் பண்ணுவாப்புல.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமாம், கண்டிப்பாக நீ வசூல் பண்ணிட்டு வசூல் பண்ணுறான், கிளம்புறான்.
சரி சரி. பாண்டா போன் அடிச்சாப்லையா?
இவன் பாண்டாப்பா தான் நேற்று பெட்ரோல் போட காசுன்னு போனிக்கிறியா? ஆ ஹோட்டல் நின்றுக்கிட்டு சாப்பிட்டு விட்டு காசு கொடுக்காம எனக்கு போன் அடிக்கிறேன்.
என்னம்மா சொல்றீங்க?
அண்ணே ஹோட்டல் நிற்கிறேன் 150 ரூபா போட்டு விட்டுறியா?
ஆ
நேற்று அலங்காநல்லூர் வந்துட்டு பெட்ரோல் காசு இல்லை 100 ரூபா விட்டு விட்டுறேன்.
ஐயய்யா. ஆ
அநியாயம் பண்ணுறாங்க.
உங்களுக்கு ஏதோ ஒரு 500 ரூபா பிடிச்சா கேள்விப்பட்டேன்.
யாரு
பாண்டா
காலி அவன் 500 நீ தூங்க விடுவானாயா?
அன்னைக்கு அடிச்சாருமாமா. டேய் மாமா என்ன 500 ரூபா வாங்கிட்டு போன் அடிக்கிறேன் எடுக்கவே மாட்டாருடா.
ஆ எல்லாம் பொய், எப்படமான பொய். என்ன தண்ணியை தனியாக ஒரு உருவு சாப்பிட்டியா? ஏய் ஒரு உருவு சாப்பிடுவாடா, கீழே கீழே போட்டு முடியா?
இல்ல.
ஒரு ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்காருமா,
ஆ இந்த இருக்கு பூரி அப்படியே
ஒளிச்சு வச்சிருக்காரு. ஓகேவா?
போதுமா?
சாப்பிடுதா நல்லது. மாவு எதுவும் போடாத, வெங்காயமும் எதுவும் வெங்காயமும் உருளைக்கிழங்கு வேற.
இரு. ம் ம் ஐயா மாமா சொல்கிறாரு
வெங்காயம் வெங்காயம் புரட்டி திங்க.
பூரினே தின்றுடா உனக்கு நல்லா பூரி.
ஆ
அண்ணே மாறிக்கு இட்லி இருக்கா?
ஏ நாலு இது வச்சனே வச்சிருக்காப்ல.
உனக்கு என்னடா வேணும்? இட்லியா? 4 இட்லி வேற,
ஒரு தோசை
ஒரு தோசை, அப்புறம் ஆம்லேட்டு.
ஆ
அண்ணே
இருக்கு அப்புறம் போட்டு கட்டுவாமா.
இப்பயே போட்டுட்டு ஏண்டா நாங்கள் மட்டும் 6 லட்சம் அப்புறம் வெண்ணே.
ஆறி போயிடும். ஆறி போயிடும்.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேனே போன மாசம்
அண்ணே ஆமாம்மா,
ஆமா.
அண்ணன் கடைக்கு மாதம் மாதம் ஒரு வீடியோ போடுவான். அண்ணே நம்ம நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் அந்த கடைக்கு, நாச்சியார் கடைக்கு. ஏ முன்னாடி எடுத்துட்டியாடா வீடியோ?
ஆ எடுத்துட்டேன்.
புரண்டில் எங்களுக்கு டைம் பாஸ் ஆகணும், அங்கே தான் வருவோம் சாப்பிட.
எப்படித்தான் வைக்க?
ஆ அங்கே வேணே.
அப்படி
எடுத்து அப்படியே உடச்சு ஊத்துனது ஒன்றும் இல்லை. அது என்னது? அப்படியே போட்டுருவாளே வாயில.
ஏய், ஆப்பாயில் மிரட்டி விட தும்பு மது.
என்ன சொல்றீங்க?
அப்புறம் என்ன
இல்ல சாப்பிட்றியா?
அவங்க தான் தெரியும். நான் தான்
வெக்கப்படலா நீங்கள் உன்னைய பாட்டு. ஆமாம் மது இந்தையா ஆறட்டேன். எப்படி ஆப்பாயில் போ சாப்பிட்றேன்னு மட்டும் பாரு வேடிக்கை.
எனக்கு ஒளிய விட்டுருவாளேன்னு நினைக்கிறேன்.
ஆஹா,
அவங்க மூணு பேர்த்துக்குமே வேலை இருக்கு. முருகேசன் போட்டிருக்காரு, இவர் கிருஷ்ணன் போட்டிருக்காரு, ஜெயராமன் போட்டிருக்காரு.
சட்னி நக்காமா?
எனக்கு அவ்வளோதான்
சட்னி சட்னி எதுங்க?
என்ன
சட்னி எதுங்க?
லோல என்ன நக்க சொன்னேன் காலையிலே ஒன்று வேணே.
பெப்பரோட நல்லா இருக்கு.
Thank you.
ஆமா.
எல்லாம் சுட சுட ஆப்பாயில்.
அப்படியே எடுத்து போடுங்க. ஆ, சுட சுட போடுங்க.
இல்லை என்னது எதை இதெல்லாம் சவுக்காய்.
பிச்சு போட்டு விடு, பிச்சு போட்டு விடு.
வெளியில உங்களுக்கு தோசை எதுவும் போட்டுருவா?
ஆனால் எனக்கு எது வேணும்ண்ணே? இது பாப்பா கொஞ்சம் பூரி கிழங்கு கிழங்கு நிறைய வேணாம் வேணாம். இருக்கு இருக்கு வேணாம் வேணாம். ஒரு
ஆமா, ஆறிக்கிட்டு இருக்கு. ஆஃப் ஆயில் ஆறிக்கிட்டு இருக்கு.
இந்த இருங்க இரியா, சூடு ரொம்ப சூடாடா.
ஆ
சூத்து பொத்து போயிடும் நாக்குங்களா.
இல்லை ஆமா, சூடு அவ்வளோவா இல்லை. புகையே வரல.
ஆ போதுமா, சாப்பிடு.
புகை இந்த புகை, பனி புகை.
மது அடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வித்தியாசமாக வந்துடுவேன்.
ம், என்ன ஆகும் சொல்றீங்க?
போய் முடி வெட்ட போகிறேன் நைட்டாக கூட்டி.
நீ இப்ப சொன்ன அடுத்து நான் வெட்ட.
ஆ
ஆ, ஏய் வெட்டாதல.
நீ இப்ப சொன்னா நான் அடுத்து வெட்ட மாட்டேன்.
முடி வெட்ட வரமோ?
இல்லை, சாதனா ஹோட்டலாம் போட்டிருக்கீங்களே.
ஏன் அவ்வளவுதான் வச்சிருக்க? சாப்பிடு.
போ போ போங்க. ஆ சாப்பிடு.
எடுத்து போடுவோம்.
இர்றா கல் ஏன்டா கிட்டு
வெயிட்டிங்கில் இருக்காங்க ஃபேன்ஸு.
செம்ம சூடாடா.
ஆ,
இதெல்லாம் மனுஷன்
இங்கே இதெல்லாம் சாப்பிடும்பா.
எடுத்து சாப்பிடு. அதுக்கான அவங்க ஆசைப்பட்டீங்க.
இந்த ஆக்கட்டு கடி.
போய்.
சுடுதால
ம் உப்பு இல்லாமல் சாப்பிட்டோம்னா ஆப்பாயில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீ சாப்பிட்ருக்கியா?
ஃபுல்லாக நல்லா இருக்கா?
எவ்வளோ என்ன
ரெண்டு தோசை பார்சல்
வித்தியாசமா சொல்றீங்க.
விளையாடுகளை உப்பு இல்லாமல் சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பெப்பரோட.
காலையில
ஒளி இருக்கு, ஒளி இருக்கு, ஒளி இருக்கு.
இங்கே எங்கடா
என்ன வரலையா?
அப்படியே எடுத்து போடுங்க.
2-3 நாளா வேலை. அவர் அந்த பாக்கிக்கு கட்டுன்னு நினைச்சிருப்பாரு.
என்ன நான் உங்களுக்கு கிஞ்ச தெரியாதாம்மா? எல்லா ஐடியாவுமே ஒழுக விட்டுருக்கீங்க. இது இல்ல, அது ஒழுக போதில்ல, எடுத்து சாப்பிடல. மற்றபடியா கரெக்டாக தும்பாலையா?
நான் தான் போட்டு ஆயிலும்.
ஆ,
ஏ ஆறட்டும், நாத்தாடி சூடாகுது.
பார்சலுக்கு போடு.
சூடா இருக்கா?
இன்னொரு தோசை வாங்கிட்டாரே.
நாம அதை ஆட்டம்பா.
ஏன்
நான் பண்ணீங்க எங்கிட்டு போமா?
பாசி
ஆமாடா, இன்னைக்கு போகணும்டா வெளியே.
ஆ, பைக் வேறு வாங்க போகணும்.
ம்
எத்தனை மணிக்கு கிளம்புவோம்?
கிளம்புவோம்.
ரெண்டு பூரி ஆர்டர் பண்ணிருக்கா, ரெண்டு பூரி ஆர்டர் கொடுக்க.
சாப்பிட்டாலையா?
ம், அதிசயமாக இருக்கு.
ஆமா, அது பெரிய பொரி.
ம்,
பசி வலை அல்ல.
ரசிகாப்பா, நல்லா மென்று முழுங்கு.
மைக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அவங்க மைக் இல்லாம.
ஆ ஆமாம்.
ஆ ஆ எங்க உங்க மைக்கு
இன்னொன்னு சொல்லவா? ஏன் உங்களுக்கு எடுத்து வாங்கப்பா.
வா.
இப்படி போறாங்க
ஆ ஆ
வண்டியில இப்படி போறாங்க.
ஒரு தோசை கொண்டாங்க ஆளுக்கு
அப்பா போட்டு வாகட்டு
ஆ
இல்ல வயசுல.
போட்டு விட்ருவா.
உடச்சிடாதீங்க.
ஆஹா, ஆகாடு. ஆ ஆகாடுப்பா. எப்படி?
கத்திரிக்காய் வெட்டின மாதிரி வெட்டி
ஓகே, நம்மள மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வருவது Madurai Meesai Mani.
அது மாதிரி ரோமாசு மாதிரி கரெக்டா வெட்டி எடுத்துட்டாரு.
இந்நிகழ்ச்சியை இணைத்து வழங்குவோர்.
எதுல வெட்டி?
எனக்கு வாயில
ஓகே ஓகே, சூப்பர்.
தோசை தண்ணி
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு சொல்லி உருண்டு வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
ஆமாம்.
ஷூ.